அனைத்து என் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு அற்புதமான ஒரு செய்யுளை, பாடலை உங்களுக்கு தரவிருக்கிறேன். கேளுங்கள், ரசியுங்கள். தமிழினாலே அழகுதான், தமிழினாலே அற்புதம்தான், அது தெரிந்த ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலத்திலிருந்து ஒரு பாடலை உங்களுக்கு தரவிருக்கிறேன், கேளுங்கள். இந்த சிறுபஞ்ச மூலம் எழுதியவன் காரியாசான் என்று சொல்லக்கூடிய ஒரு புலவன். இவனுடைய காலம் 4ஆம் நூற்றாண்டு. 4ஆம் நூற்றாண்டு இவனுடைய காலம். 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்த சிறுபஞ்ச மூலம்தான் இன்று யாரெல்லாம் அந்த சிறுபஞ்ச மூலத்தை பின்பற்றுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையும் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். முழுக்க முழுக்க வாழ்வியலை தழுவியதாகவே இந்த நூல் அமைஞ்சிருக்கும். அந்த கருத்துக்கள் ஒண்ணு ஒண்ணு பொக்கிஷம் ஒவ்வொன்றும். சிறுபஞ்ச மூலம், பஞ்ச என்று சொன்னால் 5, மூலம் என்று சொன்னால் வேர். ஒரு 5 வேரை தந்திருப்பார் இந்த புலவன் காரியாசான். 5 வேர். கண்டகத்திரி வேறு, சிறுவழுதுணை வேர், சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. ஒரு 5 வேர், 5 வேர். இந்த 5 வேரும் சேர்ந்து மனிதனுள் உள்ள மனிதனை பிடித்த தீராத நோயை எப்படி அகற்றுகிறதோ அதை போல இவருடைய பாடல் ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடிய 5 கருத்துக்கள் மனிதனுடைய பிறவி நோயை குணப்படுத்தும், மனிதனை நல்வழிப்படுத்தும் என்று சொல்லியிருப்பார் இந்த காரியாசான். அதை போலத்தான் இருக்கும். இவர் மாக்காயன் என்று சொல்லக்கூடிய மாணவன், மாக்காயனுடைய மாணவன் காரியாசான். மழைக்கை மாக்காரியாசன் என்று இந்த காரியாசனுடைய வள்ளல் தன்மையை, கொடைத்தன்மையை எடுத்து ஏம்பியிருக்கும் வரலாற்று செய்திகள். அற்புதமாயே இருப்பான். 4 4 அடிகளை கொண்டு 100 பாடல்களை தந்திருப்பான் இந்த காரியாசான் சிறுபஞ்ச மூலத்தில். இதை கொஞ்சம் படிச்சு பாருங்க, கேட்டு பாருங்க. ஒவ்வொரு பாடல் இதோட விடல, ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு தாய் தன்னுடைய சூளை எப்படி காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய மகனை எப்படி வளர்க்க வேண்டும், யாரெல்லாம் நரகத்திற்கு செல்வார்கள், யாரெல்லாம் சொர்க்கத்திற்கு போகக்கூடியவர்கள் என்று அக்கு வேற ஆணி வேற அப்படி பிரிச்சு வச்சிருப்பார் இந்த காரியாசான். ஒரு மருத்துவன் ஒரு நோயாளிகிட்ட எப்படி நடந்துக்கணும், நோயை எப்படி தீர்க்க வேண்டும், பணத்தை வாரி கொட்டி கொண்டு நோயை தீர்க்க வேண்டுமா, நோய்க்கான மருந்தை கொடுக்க வேண்டுமா, அப்படி சொல்லலாம்.
ஈய வேண்டும். உள்நெகிழ்ந்து அந்த நோயாளியுடைய நோயை குணப்படுத்த வேண்டும். எந்தவித பிரதிபலனும் பார்க்காமல் ஒரு மருத்துவன் நோயாளிக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பான் காரியாசான். அப்பேற்பட்ட கருத்துக்கள். கொல்லாமை, புலால் உண்ணாமை, பொய் கூறாமை, களவு செய்யாமை, இந்த நான்கோடு ஒழுக்கத்தையும் சேர்த்து 5 அறநெறிகளாக தந்திருப்பான் காரியாசான். இவன் கொல்லாமை குறித்து சொல்வதால் இவன் சமண சமயத்தைச் சேர்ந்தவன் என்று வரலாற்று செய்திகள் கூறுது. உயிர்களை கொல்லக்கூடாது, உயிர்களிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொன்னதால் இவன் சமண சமயத்தை சேர்ந்திருப்பானோ என்று வரலாற்று செய்திகள் கூறுகிறது. அப்போ இல்லற வாழ்வில் எப்படி இருக்க வேண்டும், இல்லறம் எப்படி நடந்தேற வேண்டும், ஒரு சிறந்த இல்லறம் அமைய வேண்டும் என்று சொன்னால் அந்த இல்லறத்திலே இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் என்ன செய்ய வேண்டும்? ஈய வேண்டும். இரவலர்களுக்கு ஈய வேண்டும், இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும்? ஏனோ தானோன்னு அப்படியே முகத்தை சுருக்கிக்கிட்டு கொடுக்கணுமா? எப்படி கொடுக்கணும்? உள் நெகிழ்ந்து மனம் உருகி கொடுக்க வேண்டும் என்று காரியாசான் சொல்றான். இன்னும் அவன் எப்படி சொல்றான், எப்படி கொடுக்கணுமா, எப்படி ஈய வேண்டுமா அப்படின்னு சொல்லி காரியாசான் சொல்றான் பாருங்க. என்ன பண்ணமா, நெருப்பை கண்ட வெண்ணெய் எப்படி உருகும்? அவன் சொல்றான் ஒரு பாடல்ல, நெருப்பை கண்ட வெண்ணெய், நெருப்பின் அருகே வெண்ணெயை கொண்டு சென்றால் எப்படி உருகும்? பிரகாசமா இருக்கும், உருகும், உருகி வழிந்தோடும் அந்த வெண்ணெய். மெழுகு எப்படி உருகும்? நெருப்பின் அருகிலே மெழுகை வைத்தால் எப்படி உருகும்? வெண்ணெய் எப்படி உருகும்? பின்பு நீரோடு உப்பை சேர்த்தால் எப்படி கரையும்? நீரோடு மண்ணையும் உப்பையும் கலந்தால் எப்படி கரைந்தோடும்? பின்பு ஒரு மகனை தந்தை எப்படி தழுவிக் கொள்வான்? ஆசையாக பாசத்தோடு ஒரு தந்தை தன் மகனை தழுவுவான் அல்லவா? அதை போல இந்த ஐந்து நூல் ஏதோ ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த உப்பு அந்த மண்ணும் எப்படி கரைகிறதோ, அந்த வெண்ணையும் மெழுகும் எப்படி உருகுகிறதோ, ஒரு தந்தை எப்படி தன் மகனை பாசத்தோடு கட்டி தழுவிக்கொள்றானோ, அதை போல இந்த ஐந்து நூல் ஏதோ ஒன்று போல் உள் நெகிழ்ந்து மனம் உருகி ஈய வேண்டும். அப்படி ஈய நம்ம ஈகை குணத்தோடு ஈய கொடுத்தோம்னா, ஈதல் பண்ணணும்னா என்ன ஆகும்? ஒரு சின்ன பொருளை நீ கொடுத்தா கூட, கொடுத்து உதவுனா கூட, சின்ன பொருளை கூட நீ தர்மமா கொடையா கொடுத்தா கூட, அது குன்று போல் ஒரு பயனை தரும் உனக்கு. பெரும் மலை போல் உனக்கு ஒரு பயன் வந்து சேரும். ஒரு சின்ன பொருளை ஈதால் கூட, ஈதல் செய்தாலும் கூட உனக்கு அது குன்று போல் வந்து ஒரு பயனை தரும். குன்று போல், பெரிய மலை போல் உனக்கு ஒரு பயனை கொடுக்கும்பா, அள்ளி கொடுக்கும்பா என்று காரியாசான் அழகாக சொல்லியிருப்பான் ஈதல் குறித்து. இல்லறத்திலே ஈகைக்கு முதன்மையான இடம் உண்டு. அப்ப முதன்மையான இடம் உண்டு என்று சொன்னால் கணவனோ மனைவியோ ஈய வேண்டும். எப்படி ஈய வேண்டும்? அந்த வெண்ணையும் மெழுகும் உருகுவது போல், நீரோடு மண்ணும் உப்பும் கரைவது போல், ஒரு தந்தை எப்படி மகனை பாசத்தோடு கட்டி தழுவுவானோ, இந்த ஐந்து நூல் ஏதோ ஒன்று போல் ஈய வேண்டும். அப்படி நீ ஈவது சிறியதாக இருந்தாலும் கூட அது குன்று போல் உனக்கு ஒரு பயனை தரும் அப்பா என்று காரியாசான் அழகாக சொல்லியிருப்பான். நீங்க கொடுத்து பாருங்க, எவ்வளவு சந்தோஷம். வாங்குறவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷப்படுவான். அவன் படும் ஆனந்தத்தை, அவன் படும் மகிழ்ச்சியை கண்டு நாம் மகிழ்ச்சி அடைவோம். அதான் சொல்லுவான், உள் நெகிழ்ந்து மனமுருகி ஈய வேண்டும். அது சிறியதாக இருந்தாலும் கூட பிற்காலத்தில் போக போக அது ஒரு குன்று போல் இருக்கக்கூடிய ஒரு பயனை தரும் உனக்கு. பெருமலை போல் வந்து குவியும் ஏதோ ஒரு பயன் என்று சொல்லியிருப்பான். பாட்டை பாருங்க. வெண் தீக்கான் வெண்ணையும் மெழுகும், பாட்டு. வெண் தீக்கான் வெண்ணையும் மெழுகும், நீர் சேர் மண் உப்பும், அவன் மகன் சார்ந்த தந்தையும், இவ் ஐந்து நூல் ஒன்று போல் உள் நெகிழ்ந்து ஈதல் சிறிதெனினும் குன்று போல் பயன் தரும். பாட்டு. வெண் தீக்கான் வெண்ணையும் மெழுகும், நீர் சேர் மண் உப்பும், அவன் மகன் சார்ந்த தந்தையும், ஐந்து நூல். அந்த அஞ்சு பொருள், அந்த அஞ்சில எது எது அஞ்சு? வெண்ணெய், மெழுகு, மண், உப்பு, தந்தை, மகனை தழுவுதல். இந்த ஐந்து நூல் ஒன்று போல் உள்நெகிழ்ந்து ஈதர் சிறிதெனினும் குன்று போல் பயன் தரும் என்று முடிச்சிருப்பான் பாட்டு. அருமையான பாடல். வெண் தீக்கான் வெண்ணையும் மெழுகும், நீர் சேர் மண் உப்பும், அவன் மகன் சார்ந்த தந்தையும், இவ்வைந்து நூல் ஒன்று போல் உள்நெகிழ்ந்து ஈதல் சிறிதெனினும் குன்று போல் பயன் தரும். வெண் தீக்கான் வெண்ணையும் மெழுகும், தீயை கண்ட வெண்ணையும் மெழுகும் எப்படி உருகும்? பிரகாசமா.
நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, உருகி ஓடும் மெழுகும் வெண்ணையும். நீரோடு மண்ணும் உப்பும் சேர்ந்தால் கரையும். ஒரு தந்தை தன் மகனை பாசத்தோடு கட்டி தழுவான் அல்லவா? அதை போல இதுல ஏதோ ஒன்று போல் நீ ஈயும் போது, ஈதல் செய்கின்ற போது, நீ இதில் ஏதோ ஒன்று போல் செஞ்சினா, உள்ளகிழ்ந்து மனமுருகி செஞ்சினா நிச்சயமாக சிறிதாக இருந்தாலும் கூட குன்று போல் பயன் தருமாமே என்று முடித்திருப்பான் பாடலை. அருமையான பாடல், கேளுங்கள். சிறுபஞ்சமூலம். ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு வாழ்க்கைக்கு உகந்த ஒன்று. வாழ்வியலை சார்ந்தே இருக்கும் ஃபுல்லா முழுவதும். கேளுங்கள், ரசியுங்கள். வெண் தீக்காண் வெண்ணையும் மெழுகும் நீர் சேர் மண் உப்பும் அவன் மகன் சார்ந்த தந்தையும் இவ்வைந்தினுள் ஒன்று போல் உள் நெகிழ்ந்து ஈதல் சிறிதெனினும் குன்று போல் பயன் தரும். கேளுங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.